maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். முல்லைத்தீவில் அரங்கேறிய பயங்கரம், போலீசார் குவிப்பு. ஓட ஓட விரட்டி கொடூரமாக கொலை செய்யப்பட்ட தமிழ் பெண், கணவனின் வெறிச்செயல். பொரளை துப்பாக்கிச் சூட்டில் பலியான இளைஞன், பின்னணியில் அதிர்ச்சியூட்டும் தகவல்கள். அருட்தந்தையின் விகாரை உபதேசம், அனுரவை நையாண்டி செய்த ஹர்ஷ. ரத்னங்களுடன் சிக்கிய பிரதேச சபை உறுப்பினர், தொடரும் விசாரணை. ஜனாதிபதி அனுரவை நேருக்கு நேர் நின்று விமர்சித்த எம் பி சாமர சம்பத் வெளியான தகவல். அனுரவின் கேள்விக்கு பதில் வழங்க துணியாத எதிர்க்கட்சி, அர்ச்சுனா வெளிப்படை. குடியிருப்பு பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளான விமானம், ஆறு பேர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் களப்புக்கு கடலுக்கு தொழிலுக்கு சென்ற இளைஞன் இனம் தெரியாதோரால் கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் கொக்கு தொடுவாய் வடக்கினைச் சேர்ந்த ஜெயராஜ் சுபராஜ் என்ற இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞனே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு தொழிலுக்கு சென்ற இளைஞன் இன்று அதிகாலை தொழில் முடித்து மோட்டார் சைக்கிளில் திரும்பிய போது குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இளைஞனை துரத்தி வந்த இனம் தெரியாதோர் கூரிய ஆயுதத்தால் வெட்டி கொலை செய்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் நபர் ஒருவர் தொழிலுக்கு செல்லும் போது குறித்த இளைஞன் வீதியில் வீழ்ந்து கிடப்பதை அவதானித்துள்ளார். குறித்த பகுதியில் யானை நடமாட்டம் அதிகமாகியால் யானை அடித்திருக்கலாம் என்று சென்று பார்த்தபோதே இளைஞனின் உடலில் வெட்டு காயங்கள் காணப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கொக்குழாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து தீவிர விசாரணையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். ரத்தினபுரியில் தேயிலை வெட்டும் கத்தியால் தனது மனைவியின் கழுத்தை கணவன் வெட்டி கொலை செய்துள்ளார். இந்த குறித்த சம்பவம் முறையற்ற உறவின் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய பரமசிவம் காளியம்மா எனும் மூன்று பிள்ளைகளின் தாயாவார். அவர் ரத்தினபுரி தெல்வல பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த பெண் வேலை செய்து கொண்டிருந்த போது அவரின் கணவன் தேயிலைகளை வெட்டும் கத்தியுடன் வந்து வெட்டியதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. அந்த பெண் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு சுமார் நூறு மீட்டர் தூரம் ஓடிய போதிலும் காப்பாற்ற முடியாமல் போயுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சந்தேக நபர் தற்போது தனது மனைவியை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரை கைது செய்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.
பொரளை சிறிசர உயன மைதானத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞன் குடுசாத்தி என்ற போதைப்பொருள் வியாபாரியின் வலையமைப்பைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. குடு துமிந்த எனப்படும் மற்றொரு போதைப்பொருள் வியாபாரியாலேயே குறித்த துப்பாக்கிச் சூடு ஏழாம் திகதி நடைபெற்றுள்ளது. இதன்போது உயிரிழந்த இளைஞன் களனியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய பாக்கடையா எனப்படும் சுரேஷ் மதுஷன் ஆவார். அவர் குடுசாத்துவின் போதைப்பொருள் வலையமைப்பைச் சேர்ந்தவர் எனவும் சில நாட்களுக்கு முன்பு போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த துப்பாக்கிச் சூட்டின் போது காயமடைந்த இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட நால்வரின் மூவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிசரோயன மைதானத்தில் நடைபெறவிருந்த கிரிக்கெட் போட்டியை ஏற்பாடு செய்வதற்காக நேற்றைய தினம் வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள குடுசாத்துவின் சகோதரர் குறித்த இளைஞர்களுடன் அங்கு சென்றுள்ளார். இதன்போது மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாதோர் அவர்கள் மீது டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். ஜனாதிபதி அனுரவின் பேச்சு அருட்தந்தை ஒருவர் விகாரையில் உபதேசம் செய்தது போன்றிருந்தது என ஐக்கிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சடி சில்வா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி அனுரவின் பேச்சு அருட்தந்தை ஒருவர் விகாரையில் உபதேசம் செய்தது போன்றிருந்தது. சண்டியர் போல் கையை நீட்டியவாறு எச்சரிக்கும் தொழில் என்னை விமர்சிக்கவும் செய்தார். நான் ஜனாதிபதியை பகுடிக்கு எடுக்க மாட்டேன். ஜனாதிபதியின் சிந்தனை, சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகள் மற்றும் பெலவத்தையின் கொள்கைகள் எல்லாவற்றையும் அவர் குழப்பியுள்ளார். அவ்வாறான ஒரு தன்மையை நான் காண்கின்றேன். எப்படியாவது கடன் எடுத்து பாதைகளை அமைப்பதாகவும் மின்சார சபையை சீரமைப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் அவர்களின் கொள்கை அரசாங்க நிறுவனங்களை விற்கவிடாது, தேசிய பாதுகாப்பை வைத்திருக்க வேண்டும், அத்தோடு சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டும் என்றார். சூழ்ச்சிகள் எங்கிருக்கின்றன என்று தெரியாது. சிலவேளை தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக ஜேவிபியின் சூழ்ச்சியாக இருக்கலாம். ஐஎம்எஃப்பின் நிபந்தனைகளை மாற்றுவதாக தெரிவித்த ஜனாதிபதி நூறு வீதம் நடைமுறைப்படுத்தியுள்ளார். வங்குரோத்தான நிலை, பணவீக்கம் உச்சத்தில், வளர்ச்சி பூஜ்ஜியம், காலியாக்கப்பட்ட திரைசேரி மத்திய வங்கியின் கையிருப்பு இருக்கவில்லை என்று அடுக்கிக் கொண்டு போனார். அனைத்தும் பொய். சாதாரண மக்களுக்கு இவை தெரியாது. ஆனால் எங்களுக்கு பொய் சொல்ல வேண்டாம் ஜனாதிபதியே என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐம்பது கோடி மதிப்பு என கூறி உரிமம் இல்லாமல் சட்டவிரோதமாக ரத்தின கல்லொன்றை விற்பனை செய்ய முயன்ற கொண்டசாலை பிரதேச சபை உறுப்பினர் உட்பட மூன்று பேரை நுவரெலியா காவல்துறை கைது செய்துள்ளது. அதை வாங்குபவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் என்று கூறி மூன்று சந்தேக நபர்களும் ரூபாய் ஐம்பது கோடிக்கு விற்க தயாராக இருந்த நிலையில் தரகர் மூலம் விலையை ஒரு மில்லியனாக குறைத்துள்ளனர். அதன்படி தரகரை வைத்து நடாத்தப்பட்ட சிறப்பு சுற்றி வளைப்பில் இந்த மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட நாற்பது தொடக்கம் ஐம்பது வயதுக்குட்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் கண்டி மடவல மற்றும் வத்தேகம பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட ரத்தினக்கல் போலியானதா என்பது குறித்து தேசிய ரத்தினக்கல் மற்றும் நகைகள் அதிகார சபையிடமிருந்து அறிக்கை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
இதன்படி கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிறப்பு அறிக்கையொன்றை வெளியிடுவதற்காக நாடாளுமன்றத்துக்கு வந்தபோது திரைக்கு பின்னால் நடந்த ஒரு உரையாடல் பற்றி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்போது இன்னும் சில மாதங்களில் அரசாங்கத்தை கவிழ்ப்போம் என்று சில அரசியல் தலைவர்கள் கூறியதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க அரசாங்கத்தை இப்போது கவிழ்க்க வேண்டிய அவசியமில்லை, ஜனாதிபதியே நாங்கள் அதை சிறிது ஒத்திவைத்துள்ளோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அதை கவிழ்ப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். அதற்கு ஜனாதிபதி புன்னகையுடன் பதிலளித்த போது சாமர மீண்டும், ஆனால் ஜனாதிபதி உங்கள் அமைச்சர்களின் வாயை மூடியிருக்காவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு முன்பே அரசாங்கம் கவிழ்த்தப்பட்டிருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் விமான நிறுவனத்தின் பல்வேறு நடவடிக்கைகளை பாதுகாக்க சில தரப்பினர் பாடுபடுவதாக கூறப்படும் தகவல்கள் குறித்தும் அவர் ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்த்ததாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் இனி ஐம்பது வருடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமே ஆட்சியில் இருக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் archunaramanathan தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வு தொடர்பில் பதிவிடப்பட்டுள்ள முகநூல் பதிவிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்து பல மணி நேரம் தொடர்ந்து உரையாற்றிக் கொண்டிருந்தார். அதனை கேட்கும் போது ஐம்பது வருடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கும் போல தோன்றியது. நானும் கதையை கேட்டு பிரமித்து போனேன். கதையை கேட்கும் போது நானும் தேசிய மக்கள் சக்திக்கு இவ்வளவு பலமா என்று திகைத்திருந்தேன். இடையில் ஜனாதிபதி கேட்டோர் எதிர்க்கட்சியில் யாராவது துணிந்தவர்கள் இருந்தால் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் எவ்வாறு வீழ்த்தப்பட போகிறது என்று ஏதாவது யோசனை இருந்தால் சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று அவர் குறிப்பிட்டார். நான் நினைத்தேன் உண்மையாகவே எங்களிடம் தான் கேள்வியை கேட்கிறார் என்று. கேள்வியை கேட்பதற்காக எழும்பி நின்றேன். சபையை என் பக்கம் பார்த்தது. ஆனால் ஜனாதிபதி திரும்பி கூட பார்க்கவில்லை. மீண்டும் ஜனாதிபதியை அழைத்தேன். சபை கூட திரும்பி பார்த்தது. ஆனால் ஜனாதிபதி மற்ற பக்கம் பார்த்து கதைத்துக் கொண்டிருந்தார் என அவர் பதிவிட்டுள்ளார். கென்யா தலைநகர் நைரோபியில் மருத்துவர்களால் இயக்கப்படும் செஸ்னா விமானம் விபத்துக்குள்ளானதில் ஆறு பேர் உயிரிழந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நைரோபியில் உள்ள வில்சன் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு வைத்திய விமானம் சோமாலிலாந்து செல்லும் வழியில் நைரோபிக்கு அருகிலுள்ள விகாகோ என்ற குடியிருப்பு பகுதியில் விபத்துக்குள்ளானது. நேற்றிரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த நான்கு பேர் மற்றும் தரையில் இருந்த இரண்டு பேர் என மொத்தமாக ஆறு பேர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விமானம் புறப்பட்ட மூன்று நிமிடங்களில் தொடர்பை இழந்ததாக கென்யா சிவில் ஏவியேஷன் ஆணையம் தெரிவித்துள்ளது. விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.